எல்லாருக்கும் வணக்கம் நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி இல்லை இந்த படம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப முக்கியமான பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த படம் நிறையா கொடுத்துச்சு அதுக்கு முன்னாடி ஒரு நன்றியாக சொல்லியிருந்தா போகிறோம் ஃபுலோவில் மறந்துடும் எஸ்கேப் ப்ரொடக்ஷனுக்கும் சிறுகாத்திகிறதுக்கும் ரொம்ப நன்றி எப்போ ஒரு சாதாரண ஒரு பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கினா கூட என்ன லேபிள் விட்டிருக்குன்னு பார்ப்போம் அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மேலே விட்டுருக்கிற லேபுல் ரொம்ப முக்கியம் அந்த வகையில் எஸ்கே ப்ரொடக்ஷன்ல ரிலீஸ் ஆகிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு எங்க டீமுக்கு நான் நம்புகிறேன் இந்த படம் எனக்கு நெரு என்னோட வாழ்க்கையிலே ரொம்ப நெருக்கமான நிறைய விஷயங்களை வந்து தச்சு விட்டுருச்சு நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் கமலாக்கண்ணன் சார் அவருக்கும் நன்றி சொல்லிடுறேன் அப்புறம் நன்றி சொல்ல வந்துடுறேன் இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா ஒரு நாள் ஒரு காமி சாப்பிட கோவிடுக்கு அப்புறமா மீட் பண்ணலாம் ஒரு ஒரு கதை ஒண்ணு இருக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அதுக்கு முன்னாடி அவர் அங்கே ஷெட்டில் ஆடும்போது பார்ப்போம் அவ்வளவுதான் அப்போ அந்த கதை சொன்னோன்னே எனக்கு இது பயங்கரமாக உள்ளுக்குள்ளே எதோ ஒன்று நம்மளை வச்சு தச்சுக்கிட்டே இருக்குது என் உள்ள சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்குது அதில் ஒரு இன்சிடென்ட் இருக்கு நான் அதை அதுக்கு அதுக்கு பின்னாடி வரும்போது சொல்கிறேன் அப்புறம் இதுலேருந்து குரங்குப்படல் வந்து கோவா ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்க்ரீனில் செலக்ட் ஆகி அங்கே வந்து செலக்ட் அதில் ஸ்க்ரீன் பண்ணப்போ ஒரு பயங்கரமான அப்ரிசியேஷன் கிடச்சி அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டு அது மறக்க முடியாது நம்ம நம்ம ஊரில் தான் வந்து இப்படி பேசிட்ருக்கோன்னா நான் அங்கே நம்ம நமக்கு வந்து வட இந்தியா அவங்களுக்கு வந்து தென்னிந்தியா அப்படி தான் இருக்குது தனித்தனியாக ஏன் இப்போ நம்ம வடக்குனாவே ஹிந்தின்னு தான் இருக்கோம் அப்போது நாங்க ஒரு அஞ்சு பேர் அந்த பிரஸ் கிளப் எல்லாரும் உட்காந்துருக்கும்போது ஒன்று ஹிந்தியில் பேசுங்க நான் இங்கிலீஷில் பேசுங்கன்னு சொல்லி அங்கே அந்த விரிவுரே எப்படி சொல்கிறேன்னு தெரியல அவங்க வந்து சொல்கிறாங்க ஹோஸ்ட் பண்ணுறவங்க அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு ரெண்டுலேயுமே பேச மாட்டேன் நான் மராத்தியில்தான் பேச வேண்டாரு இப்படி சொல்லுவீங்களா அப்படின்ட்டு அவர் உண்மையில கடைசியில் அவரோட படத்தை பற்றி மராத்தியில் தான் பேசினாரு அது நான் தப்பிச்சுக்கிட்டேன் ஓகே நமக்கு ரெண்டுமே வராது அப்போ நான் தமிழ்ல தான் பேசுறேன் நான் சொன்னேன் எல்லாரும் அவங்கள கைத்துட்டுட்டாங்க எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம தான் வடக்கு தெரிஞ்சு நினைச்சுட்டு இருக்கோம் ஆனா உள்ளுக்குள்ள அந்த ஒரு தனியா அவங்களுக்கு இருக்கிற மொழி மேல அவங்களுக்கு ஒரு அந்த பிடிப்பு இருக்குதான் செய்யுது ஸோ அதை நான் அங்கே பார்த்தேன் அப்புறம் ரெக்கார்ட் பாட்டுல நடந்து போகும்போது இது முடிஞ்ச உடனே திருப்பி அடுத்த டீம் வந்து கிடா வந்தது நான் அப்படி போனேன் இல்ல இல்லை உங்களுக்கு முடிஞ்சிச்சு போங்க நீங்க அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அதுங்க அந்த ஃபஸ்ட் சொன்னாங்க இல்லை நான் இந்த படத்துலையும் நடிச்சிருக்கேன் அப்படின்னு அங்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு ஆக்சுவலாக அந்த ஜூரிஸ்லாம் போட்டு போராட்டினாங்க அதாவது நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்துனீங்க அப்படின்னு ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் நானாக இதை தேடி இது இப்படி எனக்கு இப்படி பிடிக்கணும் அந்த இடத்துல இப்படி ஒரு பண்ணி அப்படி காட்டிடணும் அப்படிலாம் நான் பண்ணல யதார்த்தமாக அவங்க என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் இந்த இடத்துல வெங்கட் நான் நன்றி சொல்லிக்கிறேன் கிடா டைரக்டருக்கும் அது மறக்க முடியாத மோமெண்ட்ஸ் அப்புறம் இதுக்குள்ள இந்த படத்துக்குள்ள நிறைய இடம் வந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் வந்து கொடுத்துச்சு எங்கள் அப்பா வந்து ஒரு கொத்திராரு அவர் வந்து ஒரு அவரோட சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் வச்சு ஒரு பழைய சைக்கிள் வாங்கி தான் ரெடி பண்ணார் இந்த படத்துல இருக்கிற மாதிரியே ஒரு சைக்கிள் கடையிலே ரொம்ப நாளா ரிப்பேர் பார்க்காம கிடந்து போன ஒரு சைக்கிளில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நினைக்கிறாரு அந்த காசுக்கு வாங்கி தான் அதை ரெடி பண்ணி அப்போ ஐம்பது ரூபாய் என்னமோ செலவாச்சு அது ரெடி பண்ணி அதில் தான் நாங்கள் சைக்கிள் கற்றுக்கிட்டோம் அதுக்கு முன்னாடி வாடகை சைக்கிள் அதுக்கப்புறம் தான் வாடகை சைக்கிள் எடுத்தோம் வாடகை சைக்கிள் ஓடட்டேன்னா கொடுக்க மாட்டாங்க என்ன கிலோ போட்டு உடைச்சுரோன்ட்டு இந்த சைக்கிளில் பழகிட்டு அதுக்கப்புறம் வாடகை சைக்கிள் எடுத்துலாம் ஓட்டினா அது எல்லாமே நிறைய அனுபவம் வந்து எங்களுக்குள்ள இந்த கதைக்குள்ளே என்னை வந்து கோர்த்து தைச்சிச்சு அதில் இன்னும் மறக்க முடியாத ஒன்று வந்து நான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சீன் சொல்லலாமான்னு தெரில ஓகே சொல்கிறேன் அந்த பையனை அக்கா வீட்டிலேருந்து கூட்டு வரும்மா அந்த பொண்ணு இருந்து அந்த பையனை வந்து கூப்பிட்டு வரும்போது ஒரு குச்சி அப்படி உடைச்சிட்டு அப்படி அடித்து தருத்துகிற மாதிரி ஒன்று இருக்கும் இது வந்து எனக்கு நடந்தது அப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காசு கொடுக்க தான் டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பத்து காசு கொடுப்பாங்க எங்கள் வீட்டில் அதுக்கு எதாவது வாங்கிறதுக்கு அந்த மாதிரி நானும் அண்ணன் ஏன்னா எனக்கு அப்போது நான் ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிறேன் அப்போ எனக்கு வந்து தனியாக ஸ்கூலுக்கு போக முடியாது ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து இருந்து ஒரு இன்னொரு ஊருக்கு போனோம் ஸ்கூலுக்கு எங்கள் ஊரில் ஸ்கூல் கிடையாது அப்போ நடந்து போனோம் ஒரு கம்மா எல்லாம் கிராஸ் பண்ணி கம்மா ஒரு மெல்லாம் போனால் தனியாக போடுறதுக்கு பயமாக இருக்குன்ட்டு இப்போ எங்கள் அண்ணனோட துணையோடு தான் வந்து அந்த ஸ்கூலுக்கு போய் இது வந்து ஒரு வழியே இல்லை இப்போ என்னென்னா அன்னைக்கு வந்து எங்கள் அப்பா வந்து காசு கொடுக்கல இல்லை சரி சில்லுறேன் இல்லை போ அன்னைக்கு ஒரு நாளைக்கு போங்க நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டார் இப்போது இவர் வந்து நீ போய் அந்த ரெண்டு பத்து காசையும் வாங்கிட்டு வந்தால் உன்னை கூட்டிகிட்டு போங்க விட்டுட்டு போயிடுவான்றாரு சரி ஒரு வழி திருப்பி போய் எங்கள் அப்பாட்ட இந்த மாதிரி சொல்லிட்டேன் நீ அந்த பத்து காசு ரெண்டு பேரும் கொடுத்தா தான் நாங்கள் போவோம் அவர் சொன்ன மாதிரி நான் சொன்னோன்னா அங்கேருந்து அந்த துண்டு அந்த போட்டிருக்கிற துண்டு அவர் எப்பயுமே துண்டு போட்டுருப்பார் பாருங்கப்பா அப்பா அந்த துண்டு எடுத்துக்கிட்டு விரட்டினார் அப்படியே விரட்டும் போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் இருப்பாங்க அங்கே பிடிச்ச ஓட்டம் ஸ்கூல் கேட் வரைக்கும் திரும்பி பார்க்காம மாதிரி ஓடணும் அப்போ ஒரு வந்து அந்த ஓட்டத்துக்கு காரணம் வந்து பின்னாடி வந்து துத்து செடின்னு ஒரு செடி இருக்கும் அந்த செடியை உடைச்சி அந்த குச்சி எடுத்துட்டு விரட்டினார் பாருங்கள் அதில் அடித்த பயங்கரமாக உழைக்கும் ஆனால் அவர் அடிக்கல எடுத்து உடச்சவொடனே பிடிச்ச ஓட்டம் தான் மூணு கிலோமீட்டர் தாண்டி ஸ்கூல் கேட்டில் போய் தான் நின்று அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படம் வந்து என்னை தேய்ச்சி வச்சு தச்சு வச்சிருச்சு உள்ள அப்படிதான் எங்கள் அப்பா வீட்டில் இருந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இதுலையும் தெரிஞ்சிருக்கேன் நினைக்கிறேன் அப்புறமா பார்த்தா எங்கள் அப்பா எனக்கு ஒரு டீனேஜ்லாம் வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார் ஃப்ரெண்ட்னா பயங்கர ஜாலியான ஃப்ரெண்ட் ஆகிட்டார் அப்படியும் இவர் மாறிடுவார்னு நினைக்கிறேன் கடைசியில் அப்படி தான் மாறிருப்பார் நீங்கள் சைக்கிளுக்கு ஏற்றுக் கொடுக்குறாங்க எனக்கு ரொம்ப முக்கியமான படம் ஒரு கோரிக்கையாகவே நான் வைக்கிறேன் இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சேர்த்துருவீங்க அது உங்க கடமையாக இருக்குங்க நம்புறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் அவரு அவர் முழு படம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிது மொமெண்ட்னு எப்படி சொல்றது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பிடிச்சிது நிறைய விஷயங்கள் வந்து இதில் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் பேசுனது தான் வந்து எங்கிட்டயும் பேசுனாரு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒவ்வொருத்தரோட நடிப்பும் இமோஷன்ஸும் மியூசிக்கும் அது வந்து ரொம்ப அவருக்கு கனெக்டடா இருந்தது அதுதான் காரணம் எஸ்கே ப்ரொடக்ஷன் உள்ள வந்த பிறகு உங்க பணநிலை மனநிலை எப்படி மாறினதா எப்படி இருந்தது பணநிலை மனநிலை ஏன்னா அவரு ஒரு சாதாரண டைரக்டர் இவ்வளவு டெக்னிக்கல எல்லாம் கேட்டீங்கன்னா புரியல எனக்கு மனநிலையா சந்தோஷமா இருக்குதுங்க ஒரு படத்தை எடுக்கிறோம் அந்த படம் வந்து பரவாயில்ல போய் எல்லாத்துக்கும் பாத்துறோம் ஏன்னா பெரிய சிக்கல் என்னன்னா இப்ப மதுபான கடையில என்னோட அனுபவம் படம் நல்லா இருக்குது ஆனா எங்க போய் பாக்குறதுன்னு தெரியலன்னு கேட்டுருந்தாங்க இந்த படத்தை பாத்துருவாங்க அப்புறம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது அவங்க சொல்லுவாங்க பார்க்காமயே யாரு பாராட்டினாலும் அது வருத்தமா தான் இருக்குது திட்டினாலும் வருத்தமா தான் இருக்கு அதனால இந்த தடவை எல்லாரும் பாத்துருவாங்க அதனால அந்த வகையில மகிழ்ச்சியா தான் இருக்கிறேன் எல்லாரும் பார்த்துட்டா பண பணநிலை நல்லா இருக்கியா டேரக்டர் சார் அதே மாதிரி இப்ப உள்ள பசங்க எல்லாம் யாரும் சொன்னாங்க இந்த சைட்ல ரெண்டு வீல் வச்ச சைக்கிள்ல போற பசங்களா இருக்காங்க குரங்கு படம்ங்கிற டைட்டில் இப்போ நம்ம மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே நல்லாவே பிடிக்கும் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது நம்ம பசங்க இந்த படத்தை பார்க்கறது எந்த அளவுக்கு இருக்கும் இப்ப தான் கூட்டு போகிறோம் அது வேற விஷயம் ஆனா வேற ஏதாவது அப்படிங்கறது கேள்வி ஐயா இது வந்து நம்ம பசங்க நம்ம பசங்கிட்ட சொல்றதுக்காகவே எடுக்கப்பட்ட படம் தான் நான் எப்படி சைக்கிள் ஓட்டினேன்னு இப்ப நமக்கு என்னன்னா நம்ம பசங்களுக்கு எது சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அது வந்து நான் இந்த ப்ரொடக்ஷன்லயும் ஷூட்டிங்லயே பார்த்தேன் இப்ப படத்திலேயே ரொம்ப கஷ்டமா இருந்த விஷயம் வந்து எல்லாம் கேட்பாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு இந்த அஞ்சு பேருக்கு அந்த காலகட்டத்தை புரிய வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அதுக்கு நான் ஒரு டூலுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன் இப்ப நீங்க வந்து எல்லாம் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா நாங்க எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு சும்மா வாயில சொல்லாம இந்த படத்தை காமிச்சிங்கன்னு வச்சுங்க ஓஹோ நல்ல வேலை அந்த வருஷம் அப்ப எல்லாம் நம்ம இல்ல அப்படின்னு அவங்க நினைச்சுப்பாங்க நம்மள வந்து சந்தோஷமா வைப்பாங்க பரவாயில்ல இதெல்லாம் தாண்டி வந்து நம்மள இவ்வளவு நல்லா வச்சிருக்கிறாங்கன்றது அதே மாதிரி நம்ம ராசியா பண் அவர் வந்து ரெண்டு மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு அதை விட இந்த கதை இந்த படம் வெற்றி பெற்று இருக்குது என்ன கேட்டா நான் சொல்லுவேன் அவர்கிட்ட சொல்லிட்டேன் அத ஆனா அவர் மேடல பேசுறப்போ ஆஹ் என் பையன் இப்போ நியூயர்க்கில இருக்கான் ஆனா நான் இன்னமும் வறுமையில இருக்கேன் அப்படினா இப்ப சிவகார்த்திகையன் படத்துக்குள்ளாரு வந்து இருக்கிறாரு அஹ் ஐயாயிரம் அப்பவே ஆனந்த வீடால வாங்கினதா சொன்னாரு நீங்க இன்னும் சன்மானங்கள் இதெல்லாம் என்ன ஏன்னா சிவகார்த்திகையன் வரந்துருக்காரு இல்லையா ஐயா அவரு சைக்கிள் வாங்கி குடுக்கறப்போ வறுமையில இருந்தாருங்க

இல்ல அவனுக்கு ஏன் ஒரு சைக்கிள் ஓட்டல அவருக்கு அதுல பயம் இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவர் அவர்கிட்ட நீ ஒழுங்கானு கேக்குறதுக்கான நியாயமே இல்லாம போயிருது இல்லைங்களா இல்ல நம்ம வந்து நம்ம அப்பாவை பத்தி எல்லாம் எப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா நம்ம அப்பா ஆகிறப்பதான் சோ வந்து தான் கிளைமேக்ஸ்ல வந்து பையன் தூங்கிட்டு இருக்கிறப்ப அவர் சைக்கிள் வாங்கிட்டு இருக்காரு அவன் கனவுல நினைச்சிட்டு இருக்கான் சைக்கிளை பொம்மை சைக்கிள் வச்சுக்கிட்டு அவர் நஜத்துல வாங்கிட்டுறாரு இதுதான் எல்லா அப்பாவும் பசங்களுக்கு அதனால தான் அந்த டிராவல் அப்படி வந்துருக்குது ஸ்கிரிப்டில் அப்படி தான் நான் கன்சியூவ் பண்ணிக்கிட்டேன் படத்தை டேரக்ட் இங்கே சார் படம் வந்து யதார்த்தமாக இன்னைக்கு காலகட்டங்களில் எல்லாருமே பசங்க பார்க்கக்கூடிய படமாக எடுத்துருக்கீங்க பட் ஆனால் இது மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் ரீச் பண்ண போறீங்க ஏன்னா இதே மே மூன்று அரண்மனை ஃபோரும் ரிலீஸ் ஆக போகுது ஸோ அதுக்கும் அதிகமான மக்கள் அதில் வந்து நட்சத்திர பட்டாளங்களாக உள்ள வரதுனால நீங்கள் எப்படி இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போறீங்க எப்படி உள்ள வருவாங்க ஏன்னா இன்னைக்கு படம் பார்க்கறதுக்கு ஒரு விஜய் அஜித் அந்த மாதிரி இருந்தாதான் உள்ள வருவோம் அப்படின்ற இதுதான் சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்கு ஏன்னா ரீ ரிலீஸ் படங்கள் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு தெரியும் இதை எப்படி நீங்க ரீச் பண்ணலாம் ஐயா மஞ்சு மோல் பாய்ஸ்ல யாருங்க நடிச்சாங்க பிரேமலூர் நமக்கு யார் தெரியும் காந்தார வந்தப்ப நமக்கு யார தெரியும் அரண்மனை ஃபோர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ங்க பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துல சிறு செடிகளும்

பிடிக்கிறது பொடிகிறது கஷ்டமானல்ல எனக்கு ஷூட்டிங் இல்லாத டைம்ல மீடியா சந்திச்சற யாரோ இன்டர்வியூ இருக்கேன் இல்ல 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 நான் அதனால தான் என்ன போறேன் வெளியர்க்கு இன்டர்வியூ கொடுத்தீங்களே இல்ல இல்ல அத அய்யா கிட்ட சொல்லிட்டு நான் அந்த பிரஸ் மீட்க்கு கண்டிப்பா நான் வர்றேன் ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரை மீட் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன் ஹீரோ பனி பாத்தீங்களா இதுல என்ன ஹீரோ மாதிரியா தெரியுது நான் பாத்தேன் அத போகுதுல ஐயோ இது அந்த கதாபாத்திரம் என்ன சொல்றதோ டைரக்டர் என்ன சொல்றாரோ அத பண்றதுதான் அந்த அந்த கதாபாத்திரோட அந்த அந்த நீளம் அளவு இருக்கு இல்லையா அது ஒருவேளை பெருசாக இருக்கலாம் அவ்வளோதான் மற்றபடி எனக்கு அந்த ஸ்டார் அந்த ஸ்டார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ரொம்ப நன்றி லாஸ்ட் கொஸ்டின் பிரம்மா சார் நீங்க தமிழ் சினிமாவில குழந்தைகளுக்கான படமே வரதில்லை நம்ம வேற மாதிரி எடுக்கோம் அப்படிங்க நம்ம தமிழ்ல வந்து ரொம்ப கொண்டாடுற படம் வந்து அஞ்சலி அது உங்க பார்வையில் குழந்தைகளுக்கான படமா இல்லையா இல்லையா சார் என்ன காரணம் சொல்லுங்க அது குழந்தைங்களுக்கான படம் சொல்ல முடியாது குழந்தைங்களை பத்திர படம் குழந்தைகளை பத்திர படம் நம்ம நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க அதுல என்னன்னா நிறைய குழந்தைகள் இருந்தாங்க அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய குழந்தைகள் குழந்தைங்களா நம்ம இருந்தோம் அப்போ அந்த ஃபேமில அப்போ போய் பார்த்தோம் ஆனா குழந்தைகள் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கான படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்கு அதாவது தமிழ்ல இல்லாத மற்ற மொழிகள்ல இப்போ அனிமேஷன் மூவிஸாக மட்டும் இல்லாம ரியல் கேரக்டர்ஸை வச்சு நடிக்கக்கூடிய படங்கள்லாம் ரொம்ப நிறைய நல்ல நல்ல படங்கள் இருக்கு லிட்டில் மிஸ் சன்ஷன் ஒரு ஃபிலிம் இருக்கு அதாவது நீ எதுவா இருந்தாலும் சரி உன்னுடைய தகுதி என்னவா இருந்தாலும் சரி பார்ட்டிசிபேஷன் முக்கியன்றத பத்தின ஒரு படம் அது ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் மற்ற மொழிகள்ல நிறைய வந்துகிட்டு இருக்கு நம்ம மொழிகளையும் வரணும் அப்படிங்கறத நோக்கம் அதனால இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தேவை இருக்கு குழந்தைகளுக்கான படம்னு ஒண்ணு இருக்கு குழந்தைகளை பற்றிய படங்கள்னு ஒண்ணு இருக்கு அதனால நம்ம குழந்தைகளுக்கான படங்கள் நம்ம நிறைய கொடுக்குறதுன்னு சொன்னா சொல்ல அது ஒரு தேவையா இருக்கிறது மட்டும் இல்ல கமர்ஷியலா அதுக்கான ஒரு பெரிய பொட்டன்ஷியலும் இருக்கு அது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ பெரிய மார்க்கெட் இந்த ப்ராடக்ட் இல்லை எல்லா ப்ராடக்ட்டுக்கும் அப்படியே ஒரு கமாடிட்டியா பார்த்தாலுமே கூட அது பெரிய மார்க்கெட் இருக்கு அந்த வகையிலேயே நம்ம நிறைய குழந்தைங்களுக்கான படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து டேரக்டர் சார் அது கொங்கு தமிழ் அந்த படத்துக்கு ஏன்னா ராசிப்பான் கதை இல்லை கொங்கு தமிழா எனக்கு தெரியல ஏன் தெரிஞ்சிருத்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் அந்த மீனிங் புரியாது நாங்க படிச்சா எனக்கு கொஞ்சம் புரியும் வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா இருந்திருந்தா இன்னும் நல்லா ரீச் ஆகுமே ஏன்னா கொங்கு தமிழ் பிரமாதமா இருக்குது இந்த நெசவு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஏன் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தீங்க கதைக்கலாம் அது நான் பிறந்து வளர்ந்த ஏரியா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்தது அதை நீங்க ஏற்கனவே ரசிச்சு இருந்ததுனால அது ஒர்க் ஆகும்னு சொல்லி தான் எடுத்தேன் கலை ஒரு கேரக்டர் வச்சிருந்தீங்க அந்த சைக்கிள் கடையில அவருக்கு ஒரு இல்ல பொதுவாவே அது ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் மட்டும் இல்ல பாக்யராஜ் சார் படத்துல வந்ததே ரெஃபரன்ஸ் தான் ரியலிஸ்டிக்கா நம்ம ஊர்களில் எல்லாரும் பெரும்பான்மையானவர்கள் மிலிட்ரியில இருந்து வந்தவங்க நிறைய கிராமங்கள்ல வந்து சைக்கிள் கடை வச்சிருந்தாங்க அது காரணம் என்னன்னா அந்த காலகட்டத்துக்கான தொழில்நுட்பம் இல்லையா அதுக்கான டெக்னாலஜியை மில்ட்ரியில் இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்தாங்க அமெரிக்கன் ஆர்மியில இருந்து நம்ம இந்தியன் ஆர்மி வரைக்கும் மிலிட்ரியில இருந்தவங்களுக்கு சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறதுக்கு சைக்கிளை கனெக்ட் பண்றதுக்கு லாக் பண்ணுறதுக்கு அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ட்ரைனிங்கை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து கொடுத்தாங்க அதனால ரிட்டையர் ஆகி வந்த மிலிட்ரி மேன் நிறையா பேர் ஊரில் வந்து சைக்கிள் கட்டு தான் வச்சிருந்தாங்க அதோட அதோட ரெஃபரன்ஸாக தான் பாக்யராஜ் படத்து பாக்யராஜ் சார் படத்தில் யூஸ் பண்ணியிருந்தாரு இந்த படம் எயிட்டிஸ் படம்ங்கிறதுனால அதே லெவலில் வந்துருக்கு நம்ம இருந்து பார்த்தனால சினிமாவே ரெஃபரன்ஸா இருக்குது அவ்வளோதான் ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் அடுத்த ஒரு ஈவெண்ட் இருக்கிறதுனால நமக்கு நேரமன்மை காரணமாக உடனடியாக அதை முடிக்க வேண்டியதா அது கோச்சு தேங்க்யூ ஸோ மச்